இரண்டாம் உலகப் போர் காலங்களில் சிங்கப்பூர், தாய்லாந்து, பர்மா வழியாக இந்தியாவை கைப்பற்றி ஆசியா முழுவதுமே தனது கட்டுப்பாட்டை நிறுவ திட்டம் தீட்டுகிறது ஜப்பானிய பேரரசு. இந்த திட்டத்தை நிறைவேற்ற தென் சயாமின் பான்போங் என்னும் இடத்திலிருந்து பர்மாவின் தான் பிஷ்யாட் என்னும் இடம் வரை சயாம் மற்றும் பர்மாவுக்கு இடையில் நானூற்றி பதினைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரயில் பாதை கட்டமைக்க முடிவு செய்யப்பட்டு ஜப்பானிய சக்கரவர்த்தி ஹிரோஹிட்டாவின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுகளில், அதாவது கிட்டத்தட்ட பதினைந்தே மாதங்களில் இந்த மரண ரயில் பாதை கட்டமைக்கப்படுகிறது. இந்த ரயில் பாதை அமைக்கப்பட்ட பகுதி இருண்ட ஆழமான பள்ளத்தாக்குகள், உயர்ந்த மலை தொடர்கள், மிகப்பெரிய ஆறுகள் மற்றும் அடர்ந்த மலைக்காடுகளை கடந்தது. பனிரெண்டாயிரம் ஜப்பானிய பொறியாளர்களால் வழி நடத்தப்பட்ட இந்த ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணியில் ஏறத்தாழ இரண்டரை லட்சம் ஆசிய தொழிலாளர்களும் அறுபதனாயிரம் போர் கைதிகளும் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்படுகிறார்கள். மிக கடுமையான வேலை சூழல், போதிய உணவு இல்லாதது, கடுமையான நோய் சூழல், வனவிலங்குகளின் தாக்குதல், காலரா, மலேரியா, வயிற்றுப்போக்கு இவற்றை எல்லாம் கடந்து ஜப்பானியர்களின் கடுமையான தண்டனைகள் காரணமாக ரயில் பாதை அமைத்தவர்களில் பெரும்பாலோர் மரணமடைகிறார்கள். இரவு நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் மக்களின் வேர்வையும் இரத்தமும் உழைப்பாக உறிஞ்சப்பட்டது. காலரா, மலேரியா போன்ற நோய்களால் கொத்து கொத்தாக மக்கள் செத்து மடிந்தார்கள். ஒவ்வொரு நான்கு மீட்டருக்கும் ஒரு பிணம் என்ற அளவில் மரணமடைந்தவர்கள் ரயில் பாதையின் பக்கத்திலேயே புதைக்கப்படுகிறார்கள். பர்மியர்கள், தாய்லாந்துக்காரர்கள், மலேசியர்கள், சீனர்கள், நேச நாட்டு போர் கைதிகள் என பாதிக்கப்பட்டிருப்பினும் மிக பெரும்பான்மையாக பாதிப்புக்குள்ளானது தமிழர்கள்தான். மலேசியா ரப்பர் மற்றும் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்து வந்த தமிழர்கள் வலுக்கட்டாயமாக தாங்கள் எங்கு செல்கிறோம், எதற்காக செல்கிறோம் என்று கூட தெரியாமல் கடத்தி செல்லப்பட்டு அடிமைகளாக இந்த ரயில் பாதை அமைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மரணமடைந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்களில் தமிழர்களது எண்ணிக்கை மட்டும் அறுபதனாயிரம் பேர் என கணக்கிடப்பட்டுள்ளது. உலகப்போர் முடிவுற்ற பின் யுத்த கைதிகளாக இருந்த பிரிட்டன் மற்றும் அமெரிக்க வீரர்கள் அவர்களது நாடுகளில் நினைவு கூறப்பட்டார்கள். பர்மிய சீன தொழிலாளர்கள் அவர்களது நாடுகளில் அவர்களது அடிப்படை வாழ்வாதாரத்துக்கான உதவிகள் பெற்றது மட்டுமல்லாமல் இவை அனைத்திற்கும் மேலாக அந்த நாடுகளில் அந்த மக்களுக்கான நினைவு சின்னமும் எழுப்பப்பட்டது. ஆனால் பொருளாதார தேவைகளுக்காக புலம்பெயர்ந்ததால் இந்த கொடூர சூழல் காரணமாக மரணமடைந்த அறுபதனாயிரம் தமிழர்களை பேசுவதற்கோ எழுதுவதற்கோ இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் கூட இறந்த அந்த மக்கள் நினைவு கூறப்படவில்லை என்பது வரலாற்றின் பக்கங்களில் கனத்த மௌனத்தை நிரப்பிச் செல்கிறது.